Ramji sir, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஜாக்பாட் அடிக்கணும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான யோகங்கள் கிடைக்க போகிறது. ஒன்று வந்து குரு சந்திர யோகம்னு பேரு. குரு பகவான் வந்து கடகத்திலே உச்சம் பெறுகிறார். இது ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு கடகம்ங்கிற அந்த இடம் வந்து நான்காம் இடம். நான்காம் இடம் என்பது என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை அந்த இடத்துல. பொதுவாகவே பிருந்தா ஆஹ் இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்தால் மிகப்பெரிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதான் குரு சந்திர யோகம்னு சொல்றோம். இந்த சந்திரனுடைய வீட்டுல குரு உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, குரு வந்து ஒன்பது கூடையவராக இருக்காரு. யாரு? மேஷராசிக்காரங்களுக்கு. நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி. அப்போ ஒன்பதாம் இடத்தை நம்ம வந்து அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு பகவான் யாரு? நான்காம் இடத்துல வந்து அமர்வதே ஒரு பெரிய சிறப்பு, ஸ்தான பலன்னு பேரு. அப்போ ப்ரமோஷன் கன்ஃபார்மாக கிடைச்சிரும் மேஷராசிக்காரர்கள். தான் ஜாக்பாட் நம்பர் ஒன். அப்போ ப்ரமோஷன் கிடைச்சிரும். அதே மாதிரி அடுத்ததாக என்ன நடக்கும்னா, ப்ரமோஷனை தொடர்ந்து நான்காம் இடம்னா கார் வாங்குறது, கார் வாங்குறது, வீடு, மாடு, மனை, ஊருக்கு வெளியேனாலும் சரி பரவாயில்ல சார், என் ஒய்ஃப் பேரில் ஒரு இடம் எடுத்தே ஆகணும்.